வணக்கம் மக்களே, இன்று பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் கரூர் வழக்கு சம்மந்தமாக வந்து உத்தரவு பிறப்பித்திருக்குது. என்ன உத்தரவு பார்த்தீங்க அப்படின்னா, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு நன்றியை சொல்லிக்குவோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்ன உத்தரவு பிறப்பித்திருக்காங்க அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருச்சு. சிபிஐ நடத்தும் விசாரணையை கண்காணிக்க ஒரு சிறப்பு விசாரணை குழு, அதாவது எஸ்ஐடி அமைக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த குழுவுக்கு வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகே தலைமை தாங்குவார் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அவருடன் 2 ஐபிஎஸ் அதிகாரிகள் அந்த குழுவில் இடம்பெறுவார்கள் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா 2 அதிகாரியுமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சிறப்பு விசாரணை குழு சிபிஐ மேற்கொள்ளும் விசாரணையை தொடர்ந்து கண்காணிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ சிபிஐ வந்து விசாரிக்கிறாங்க இல்லையா, அதை வந்து இந்த குழு வந்து கண்காணிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சிபிஐ விசாரணை வந்து தவெக கேட்கல. பட் ஆனால் தவெக கேட்டது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, எஸ்ஐடி விசாரணை குழுவுக்கு எதிராக வந்து அவங்க வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. அதுக்கான பதிலையும் வந்து சேர்த்து இதில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சிபிஐ விசாரிக்கிறதையும் வந்து இவங்க வந்து தனி விசாரணை குழுவான எஸ்ஐடி வந்து அவங்க வந்து கண்காணிப்பாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தளபதியோட போஸ்ட்டும் வந்து இன்றைக்கி வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நீதி வெல்லும் அப்படிங்கிறத போஸ்ட் போட்டிருக்காரு ரொம்ப நாள் கழிச்சு. ஸோ அது வந்து வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ உச்சநீதிமன்றம் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம் இந்த உத்தரவு வரும் அப்படிங்கிறது. ஸோ கூடிய விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா சிபிஐ விசாரணையும் சேர்த்து அவங்க கொடுத்தது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒன்று தான். ஸோ அதை வந்து அவங்க வந்து அடிஷ்னலாகவே கொடுத்துருக்காங்க. தவெக சார்பில் என்ன கேட்டிருந்தாங்களோ அதையும் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் ஒரு தரமான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணி விட்டுருக்காங்கன்னு தான் சொல்லணும். So in favour of doubts அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு இதெல்லாம் வந்து உத்தரவெல்லாம் பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நிறைய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் வந்து பேசுகிறத கேட்க முடியுது. அவங்க வந்து ஃபுல்லாகவே இதை உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு காரணம்னா சில வந்து டவுட்டுகள் இருக்குது. அதே மாதிரி முக்கியமான கேள்விகள்லாம் வந்து ஏற்கனவே எழுப்பப்பட்டிருந்தாங்க. நம்ம அதை 2 வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த ஹைலைட்டடான கேள்விக்கு வந்து பதில் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிபிஐ உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சிறப்பு விசாரணை குழுவும் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ தளபதி விஜயை பற்றி என்னெல்லாம் பேசுனாங்க, யாரெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. எல்லாருமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம், கவனிச்சுட்டு இருந்தோம் இந்த 15 நாளும். ஸோ அதற்கான தக்க பதிலடியை வந்து உச்சநீதிமன்றம் மூலமாக கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ கண்டிப்பாக வந்து தளபதி சொல்கிற மாதிரி தர்மம் ஜெயிக்கும், ஆனால் கொஞ்சம் லேட்டாக ஜெயிக்கும். ஸோ உண்மை வெல்லும், நீதி வெல்லும். ஸோ கான்ஃபிடென்ட்டாக இருப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.